நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் ஓய்வூதியர்கள் ஆயுள் சான்று பென்ஷன் வாங்கும் சீனியர் சிட்டிசனுக்கு முக்கிய அறிவிப்பு, என்ன வகையான அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளது, இதன் மூலமாக பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியர்கள், முதியவர்கள், மூத்த குடிமக்கள், சீனியர் சிட்டிசன்களுக்கு தங்களது வாழ்வுச் சான்று சமர்ப்பிப்பது பற்றி, ஆயுள் சான்று சமர்ப்பிப்பது பற்றி என்ன வகையான அறிவிப்புகள், என்ன வகையான சலுகைகள் கிடைக்கிறது என்பது பற்றிய முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த கூடிய எல்லாம் அப்படி டேரெக்டாக கிடைக்கும். ஓய்வூதியதாரர்களுக்கு வாழ்க்கை சான்றிதழை சமர்ப்பிக்கும் செயல்முறையை எளிதாக்க அரசாங்கம் நவம்பர் ஒன்றாம் தேதி முதல் டிஜிட்டல் ஆயுள் சான்றிதழ் பிரச்சாரம் நா நான்கு புள்ளி ஜீரோவை தொடங்குகிறது. இந்த மாதம் முழுதும் நடக்கும் இந்த பிரச்சாரத்தை பயன்படுத்தி ஓய்வூதியதாரர்கள் எளிதாக தங்களது ஆயுள் சான்றிதழை சமர்ப்பிக்கலாம். ஓய்வுக்கு பிறகு மூத்த குடிமக்களின் முழு வாழ்க்கையும் அவர்களின் ஓய்வூதியத்தையே சார்ந்துள்ளது. மருந்துகள், வீட்டு செலவுகள், அன்றாட தேவைகள் என அனைத்து விதமான செலவுகளுக்கும் இதுதான் அவர்களின் ஒரே வருமானம். குடும்ப ஓய்வூதியம் திடீரென நிறுத்தப்பட்டால் அது குடும்பத்திற்கு குறிப்பிடத்தக்க சிரமங்களை உருவாக்குகிறது. பெரும்பாலும் ஒரு சிறு ஒரு சிறிய தவறு அல்லது அலட்சியத்தால் இது நிகழ்கிறது. ஆகையால் ஓய்வூதியதாரர்கள் அதை பற்றி புரிந்து கொண்டு அதை தவிர்ப்பது நல்லது. நவம்பர் மாதம் ஓய்வூதியதாரர்களுக்கு ஒரு முக்கியமான மாதமாகும். இந்த மாதத்தில்தான் அவர்கள் தங்கள் ஆயுள் சான்றிதழை சமர்ப்பிக்க வேண்டும். இதை செய்யாவிட்டால் ஓய்வூதியம் நிறுத்தப்படலாம். வீட்டில் இருந்தே இதை எளிதாக செய்ய முடியலாம். தேவையான ஆவணங்களை சரியான நேரத்தில் சமர்ப்பிக்க தவறுவதற் தவறுவதுதான் ஓய்வூதியம் நிறுத்தப்படுவதற்கான மிகவும் முக்கியமான காரணமாக உள்ளது. இவற்றில் மிக முக்கியமானது ஆயுள் சான்றிதழ். ஆயுள் சான்றிதழ் என்பது ஓய்வூதியம் பெறுபவர் இன்னும் உயிரோடுதான் இருக்கிறார் என்பதை நிரூபிக்கும் ஒரு ஆவணமாகும். ஓய்வூதியம் சரியான நபரால் பெறப்படுகிறதா என்பதையும் எந்த மோசடியும் நடக்கவில்லை என்பதையும் உறுதிப்படுத்த அரசாங்கம் ஒவ்வொரு ஆண்டும் இந்த ஆதாரத்தையும் கேட்கிறது. ஓய்வூதியம் பெறுவோர் ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் ஒன்று முதல் நவம்பர் முப்பதாம் தேதிக்குள் தங்கள் ஆயுள் சான்றிதழை சமர்ப்பிக்க வேண்டும். அவ்வாறு செய்ய தவறினால் அடுத்த மாதத்திலிருந்து ஓய்வூதியம் நிறுத்தப்படலாம். மூத்த குடிமக்கள் இனி தங்கள் வாழ்க்கை சான்றிதழை சமர்ப்பிக்க வங்கிகள் அல்லது அரசு அலுவலகங்களில் வரிசையில் நிற்க வேண்டியதில்லை. அரசாங்கம் இந்த செயல்முறையை டிஜிட்டல் மயமாக்கியுள்ளது. இப்போது ஜீவன் பிரமான் செயலி மூலம் உங்கள் மொபைல் அல்லது மடிக்கணினியை பயன்படுத்தி வீட்டிலேயே பயோமெட்ரிக் அங்கீகாரத்தை முடிக்கலாம்.
செயல்முறையை முடிக்க ஒரு தபால் அலுவலக முகவரை உங்கள் வீட்டிற்கு வர செய்யலாம். இதன் வழியில் நீங்கள் எங்கு செல்லாமல் இதை எளிதாக சமர்ப்பித்து ஓய்வூதியம் தடையின்றி கிடைப்பதை உறுதி செய்ய உறுதி செய்து கொள்ளலாம். வாழ்க்கை சான்றிதழை தவிர சில ஆவணங்கள் இல்லாமலோ அல்லது முழுமையடையாமலோ இருந்தாலும் உங்களுக்கு ஓய்வூதியம் கிடைக்க தாமதமாகும். சரியான வயது சான்று இல்லாமல் உங்கள் ஓய்வூதியம் நிறுத்தப்படலாம். இதற்கு பின்வருவற்றில் ஏதேனும் ஒன்றை நீங்கள் சமர்ப்பிக்கலாம். ஆதார் அட்டை, வாக்காளர் அடையாள அட்டை, ரேஷன் அட்டை, பிறப்பு சான்றிதழ், பாஸ்போர்ட் அல்லது மதிப்பெண் பட்டியல், பாஸ்போர்ட் அல்லது ஓட்டுநர் உரிமம், பத்தாம் வகுப்பு மதிப்பெண் பட்டியல், ஆதார் அட்டை, மின்சார அட்டை, வங்கி பாஸ்புக் போன்ற ஆவணங்களை செலுத்தலாம். முழு முழுமையற்ற வங்கி விவரங்கள் ஓய்வூதியம் நிறுத்தி வைக்கப்படுவதற்கும் வழிவகுக்கும். உங்கள் ஓய்வூதிய அறிக்கையில் உங்கள் வங்கி கணக்கு எண், ஐஎஃப்சி குறியீடு மற்றும் உங்கள் பாஸ்புக்கின் நகலை சேர்ப்பது கட்டாயமாகும். தவறான ஓய்வூதிய தகவல்களும் சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடும். உங்கள் பிபிஓ எண் அல்லது ஓய்வூதிய ஐடி மற்றும் வருமான அறிவிப்பு சான்றிதழை துல்லியமாக வைத்திருக்க வேண்டும். ஓய்வூதியதாரர்களுக்கு வாழ்க்கை சான்றிதழை சமர்ப்பிக்கும் செயல்முறையை எளிதாக்க அரசாங்கம் நவம்பர் ஒன்று முதல் டிஜிட்டல் ஆயுள் சான்றிதழ் பிரச்சாரம் நான்கு புள்ளி பூஜ்ஜியோவை தொடங்குகிறது. இது இந்த மாதம் முழுவதும் நடக்கும். ஓய்வூதியதாரர்கள் இந்த பிரச்சாரத்தை பயன்படுத்தி சரியான நேரத்தில் தங்கள் ஆயுள் சான்றிதழை சமர்ப்பிப்பது நல்லது. இந்த தகவல்கள் பற்றி, அறிவிப்புகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறும் இது சார்ந்த கூடுதல் விவரங்களை பற்றி கமெண்ட் செக்ஷன் பாருங்க. இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படி எல்லா டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.